NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நமது சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Draupathi 2 படத்தின் pre release event. Netaji productions Chola Chakravarthy GM film கார்பரேஷனுடன் இணைந்து தயாரித்த Draupathi 2 திரைப்படம் 14ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவில் வேரூன்றிய காலகட்ட கதையை திரைப்படமாக கொண்டு இயக்குநர் மோகன்ஜியின் வரலாற்று ஆக்ஷன் கதையான Draupathi 2 திரைப்படத்தில் ரிச்சர்ட் ரிஷி கதாநாயகனாகவும் ரக்ஷனா இந்து சூடன் கதாநாயகியாகவும் நட்டி நடராஜ் முக்கிய கதாபாத்திரம் நடித்துள்ளனர். பல மொழிகளில் உருவாகியுள்ள இந்த படம் திரையரங்குகளில் வெளியாகிறது. படத்தின் ப்ரீ ரிலீஸ் ஈவெண்ட் சென்னையில் நடைபெற்றது. நிகழ்வில் பேசிய நடிகர் ஒய்ஜி மகேந்திரன், இந்த படத்தில் என்னுடைய கதாபாத்திரம் சிறியது என்றாலும் கதை கேட்டபோதே வைப் நன்றாக இருந்தது. படத்தின் பாடல்களையும் ட்ரெய்லரையும் தற்போது பார்க்கும்போது மோகன்ஜி படத்தை அடுத்த லெவலுக்கு எடுத்து சென்றுள்ளார் என தெரிகிறது. ஒளிப்பதிவாளர், இசையமைப்பாளர் என படத்தில் பணிபுரிந்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றார். மும்பை எம்எல்ஏ கேப்டன் தமிழ்ச்செல்வன் சகோதரர் மோகன் பேசும்போது, என் அண்ணன் தான் இந்த படத்தை பூஜை போட்டு ஆரம்பித்து வைத்தார். அதன் பிறகு படத்திற்கு வந்த சின்ன சின்ன பிரச்சனைகளை இயக்குனர் மோகன்ஜி சமாளித்து படத்தை வெற்றிகரமாக முடித்தார். நிதின் தேசாய் ஸ்டுடியோவில் என் அண்ணனும் மோகன்ஜிக்கும் பக்கபலமாக இருந்தார். படம் வெற்றி பெற வாழ்த்துகின்றார். எட்டு தேவராஜ் பேசும்போது, இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி. படம் நன்றாக வந்திருக்கிறது, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்றார். கலை இயக்குனர் கமல் பேசும்போது, நாங்கள் எதிர்பார்க்காத பல விஷயங்களை கதையில் கொண்டு வந்து பிரம்மாண்டமாக இயக்குனர் எடுத்திருக்கிறார். படம் பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் பிலிப் கே சுந்தர் பேசும்போது, இந்த வாய்ப்பு கொடுத்த மோகன் சாருக்கும் தயாரிப்பாளருக்கும் நன்றி. 10 வருடங்களுக்கு பிறகு தமிழ் சினிமாவிற்கு Draupathi 2 மூலம் வந்திருக்கிறேன், நன்றி என்றார். வசனகர்த்தா பத்மா சந்திரசேகர் பேசும்போது, கதைக்கு நாங்கள் எடுத்துக்கொண்ட காலகட்டம் கொஞ்சம் குழப்பமான காலகட்டம். அதற்கு முன்பும் பல போர்கள் நடந்திருந்தாலும் நம் கலாச்சாரத்தின் மீது தாக்குதல் நடந்தது இந்த காலகட்டத்தில் தான். இதில் வேலை பார்க்க வாய்ப்பு கொடுத்த தயாரிப்பாளர், இயக்குனர் மற்றும் என் வசனத்தை பேசிய நடிகர்கள் என அனைவருக்கும் நன்றி என்றார். நடன அமைப்பாளர் தனிகா டோனி பேசும்போது, இது என்னுடைய முதல் படம். இந்த வாய்ப்பு கொடுத்த இயக்குனர், தயாரிப்பாளருக்கு நன்றி. முதல் படம் என்பதால் கொஞ்சம் பயத்தோடு தான் சென்றேன். ஆனால் இயக்குனர் மிகவும் ஆதரவு கொடுத்தார். பாடலாசிரியர் செல்வ மீரா பேசும்போது, எம்கோனே பாடலுக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர், தயாரிப்பாளருக்கு நன்றி. பாடல் கிடைத்த அதே ஆதரவு படத்திற்கும் கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்றார். வீர வல்லாள மகாராஜா புத்தகத்தின் எழுத்தாளர் ஆறு அண்ணல் கண்டார் பேசும்போது, என் கனவை மோகன் வாயிலாக பார்த்து கொண்டிருக்கிறேன். மோகனை போன்ற தன்னம்பிக்கையான ஒருவரை நான் பார்த்தது கிடையாது. அருணாசல புராணம் சம்ஸ்கிருத நூலை எல்லப்பநாதர் தமிழ்படுத்தினார். அதில் ஒன்றுதான் வல்லாள மகாராஜாவின் சரித்திரம். அவரது ஆட்சியில் தர்மம் மேல்நோக்கி இருந்தது. இருந்தாலும் தனக்கு பின்னால் நாடு என்னவாகும் என சிவபெருமானுக்கு மனக்குறை இருந்தது. இதனால் சிவனடியாக பூமிக்கு வல்லாள மகாராஜாவிடம் வருகிறார். சிவனடியார் மனக்குறையை வல்லாள மகாராஜா தீர்த்து வைக்க அவருக்கே பிள்ளையாகிறார் சிவன். இந்த கதையை இன்னும் விரிவாக படத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றார். நடிகை ஜெயந்திமாலா பேசும்போது, எனக்கு வாய்ப்பளித்த தயாரிப்பாளர், இயக்குநருக்கு நன்றி. வெற்றி பெற போகும் இந்த படத்தில் நான் மிருதம்பாள் என்ற கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறேன், வாழ்த்துங்கள் என்றார். நடிகர் கணேஷ் பேசும்போது மோகன் சார் மற்றும் தயாரிப்பாளருக்கு நன்றி. இது போன்ற படம் வருவது அரிதானது. அதில் எனக்கு நல்ல கதாபாத்திரம் கொடுத்ததுக்கு நன்றி என்றார். நடிகர் ஆல்பர்ட் பேசும்போது படத்தில் எனக்கு முக்கியமான ராஜா கதாபாத்திரம் கொடுத்த இயக்குனர் மோகன்ஜிக்கு நன்றி. படத்தில் பணிபுரிந்துள்ள நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் மாருதி பேசும்போது இந்த படம் நடக்க முக்கிய காரணம் தயாரிப்பாளர் சோலா சக்கரவர்த்தி சார் தான். இந்த கதையை எடுப்பது சாதாரண விஷயம் கிடையாது. அதனை நம்பிக்கையோடு மோகன்ஜி எடுத்துள்ளார். மும்பையில் பல பெரிய படங்கள் எடுத்த ஸ்டுடியோவில் தான் இந்த படம் எடுக்கப்பட்டுள்ளது. சிஜி இந்த படத்தில் அதிகம் இருக்காது, பெரும்பாலும் லைவ் லொக்கேஷனில் தான் எடுத்திருக்கிறோம் என்றார். நடிகர் அருணோதயன் பேசும்போது இந்த படத்திற்கு மோகன்ஜி கடுமையான உழைப்பு கொடுத்துள்ளார். படத்தில் பணிபுரிந்த அனைவரின் உடல் மற்றும் மனதை புரொடக்ஷன்ஸ் நிறைவாக வைத்திருந்தது. என்னை ஸ்டண்ட் செய்ய வைத்த இயக்குனர் ஸ்டண்ட் மாஸ்டருக்கு நன்றி. ரிச்சர்ட் சார் மிக எளிமையாக நடந்து கொண்டார் என்றார். நடிகர் தினேஷ் லம்பா இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் இந்த படம் சொந்தமானது, படம் நன்றாக வந்துள்ளது என்றார். நடிகர் பரணி பேசும்போது வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் தயாரிப்பாளருக்கு நன்றி. என்னை வேறொரு ஜானலில் மோகன்ஜி காட்டியிருக்கிறார். இந்த படத்தை எல்லோரும் பெரிதாக கொண்டாடுவீர்கள் நம்புகிறேன் என்றார். நடிகர் தேவயானி சர்மா பேசும்போது இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த மோகன் சாருக்கு நன்றி. நான் மும்பையில் இருந்து வருகிறேன். படத்தில் பணிபுரிந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் சரவண சுப்பையா பேசும்போது மோகன்ஜியிடம் நான் ஏற்கனவே வேலை பார்த்திருக்கிறேன். கடுமையான உழைப்பாளி. இசையமைப்பாளர் ஜிப்ரானும் எனர்ஜெட்டிக்கான இசையை கொடுத்துள்ளார். உங்களை மிரள வைக்கும் பல காட்சிகள் படத்தில் உள்ளது. எல்லோரும் கடுமையாக இந்த படத்துக்காக உழைத்திருக்கிறார்கள், வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் சிராக் ஜானி பேசும்போது தமிழ் கலாச்சாரத்துக்கான இந்த படம் தொடர்புடையது. உங்கள் அனைவரின் அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி. வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் மோகன்ஜிக்கும் நன்றி. இயக்குனர் அதிகம் தெரியாத வீர வல்லாள மகாராஜா பற்றி மோகன் படமாக எடுத்துள்ளார். தமிழ்நாடு என்பது பண்பாடு, அடையாளம், மண்ணுடைய வீரம், வரலாறு, அன்பு இதெல்லாம் உள்ளடக்கியது. இது போன்ற கதை மீது நம்பிக்கை வைத்து தேர்ந்தெடுத்த தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். இயக்குனர் முத்தையா பேசும்போது திரௌபதி மோகனின் 5வது படம், தயாரிப்பாளருக்கும் இயக்குனருக்கும் இது முக்கியமான படமாக இருக்கும் என்றார். நடிகர் வேலா ராமமூர்த்தி பேசும்போது மோகன்ஜி சினிமா துறைக்கு வந்ததிலிருந்து அவரது படங்கள் எப்போது நடிப்போம் என்ற தீ எனக்குள் இருந்தது. ருத்ரதாண்டவம் படத்தில் வாய்ப்பு வந்தது. ஆனால் அது கொரோனா நேரம் என்பதால் நடிக்க முடியாமல் போனது. நான் சினிமாவுக்கு வந்து இத்தனை ஆண்டுகள் நடித்திருக்கும் முதல் சரித்திர படம் இது. துணிச்சலாக சரித்திர வரலாற்றை படத்தை மோகன்ஜி எடுத்துள்ளார். பல எதிர்ப்புகள் வந்தபோதும் அதையெல்லாம் தைரியமாக எதிர்கொண்டு இந்த படத்தை எடுத்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள் என்றார். நடிகர் நட்டி பேசும்போது இந்த படத்தில் வாய்ப்பு கொடுத்த இயக்குனருக்கும் நன்றி. இந்த கதை மூலமாக வரலாற்றை தெரிந்து கொண்டேன். படத்தின் தொழில்நுட்ப கலைஞர்கள் கடின உழைப்பை கொடுத்துள்ளனர். குறைந்த நாட்களில் இந்த படத்தை முடிப்பது சாதாரண விஷயம் கிடையாது. ஜிப்ரான் இசையில் எம்கோனா பாடல் அருமை. படத்திற்காக பிரம்மாண்டமாக செலவழித்திருக்கிறார் தயாரிப்பாளர். இந்த படத்திற்காக ரிச்சர்ட் கொடுத்த உழைப்பு மிகப்பெரியது. படத்தின் வில்லன்கள் எல்லோரும் நேரில் பார்க்க ஹீரோ மாதிரி உள்ளார்கள்.
ஹீரோயின்களுக்கு நல்ல எதிர்காலம் உள்ளது என்றார். இசையமைப்பாளர் ஜிப்ரான் பேசும்போது, ஒரு படத்தின் இயக்குநருடன் பயணம் செய்யும் அந்த நேரம் பயனுள்ளதாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பேன். அது மோகன்ஜியுடன் நன்றாக செட் ஆனது. அவருக்குள் ஒரு குழந்தை உள்ளது. தெளிவும் நம்பிக்கையும் அவரிடம் நிறைய உள்ளது. இந்த படத்தில் எனக்கு நிறைய புது அனுபவங்கள் கிடைத்தது. எம்போனே போன்ற ஒரு மெலோடி பாடலை ஓகே செய்ததற்கு நன்றி. திரௌபதி என்பதற்கு பின்னால் நிறைய சர்ச்சைகளும் இருந்தது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி அவசியம் சொல்லப்பட வேண்டிய இந்த வரலாற்றை எடுக்க முன் வந்த தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். நடிகர் ரக்ஷனா இந்து சூடன் பேசும்போது, நெருப்பிலிருந்து பிறந்தவர் திரௌபதி. அந்த பெயரை Draupathi 2 படத்தில் எனக்கு கொடுத்த இயக்குனர் மோகன் சாருக்கு நன்றி. இந்த கதை 16ஆம் நூற்றாண்டு நடந்தது. என்னை நம்பிய மோகன் சாருக்கு நன்றி. இந்த கதாபாத்திரத்திற்குள் வருவதும் வந்து பின்பு அதை விட்டு வெளியே போவதும் எனக்கு கடினமாக ஒன்றாக தான் இருந்தது. நீங்கள் பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். நடிகர் ரிச்சர்ட் ரிஷி பேசும்போது, இந்த படத்துக்கு சிறப்பான உழைப்பை கொடுத்திருக்கிறோம். கதையை நம்பிய தயாரிப்பாளருக்கும் கடின உழைப்பு கொடுத்த மோகனுக்கும் நன்றி. படம் பார்த்துவிட்டு சொல்லுங்க என்றார். தயாரிப்பாளர் சோழ சக்கரவர்த்தி பேசும்போது, பல வருடங்களாக கதை எடுக்கலாம் என்ற யோசனையில் இருந்தபோது சரியான கதையோடு மோகன் சார் வந்தார். 31 நாட்களில் படத்தை முடித்தார். இயக்குனர் மோகன் காலை 9 மணிக்கு ஆரம்பித்து இரவு வரை படப்பிடிப்பு நடக்கும். எங்களுக்கு ஆதரவு கொடுத்த ஊடகங்களுக்கு நன்றி என்றார். இயக்குனர் மோகன்ஜி பேசும்போது, பீரியட் படம் இது என்பதால் முதல் படம் போலவே சின்சியராக வேலை பார்த்தேன். அதற்கு பெரும் பலமாக இருந்த தொழில்நுட்ப குழுவினருக்கு மிகப்பெரிய நன்றி. அவர்கள் இல்லாமல் இந்த பட்ஜெட்டில் 31 நாட்கள் படம் எடுப்பது சாத்தியமே இல்லை. ரிச்சர்ட் சார் இல்லாமல் Draupathi 2 இல்லை. இந்த படத்திற்காக இன்னும் ஒரு ரூபாய் சம்பளம் கூட வாங்கவில்லை. குதிரை பயிற்சி, கத்தி சண்டை என ஒரு வருடமாக இந்த படத்திற்கு ஒரு நாளில் 16 மணி நேரம் உழைத்துள்ளார். நான் சொன்ன பட்ஜெட்டை விட கொஞ்சம் அதிகமாய் போயிருந்தாலும் கதை மீது நம்பிக்கை வைத்து ஆதரவு கொடுத்த தயாரிப்பாளர் சோழ சக்கரவர்த்தி சாருக்கு நன்றி என்றார். 25 ஹீரோயின்களை பார்த்த பிறகு ரக்ஷனாவை தேர்ந்தெடுத்தேன். மிகவும் தைரியமானவர், திறமையான நடிப்பு கொடுத்துள்ளார். அவருக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. எழுத்தாளர் பத்மாவை பெண் சாண்டில்யன் என சொல்வார்கள். நிறைய புது தமிழ் வார்த்தைகளை இந்த தலைமுறைக்கு அறிமுகம் செய்திருக்கிறார். அருமையான பல கதைகளை வைத்திருக்கிறார். நம்முடைய சகோதரர்களாக வாழ்ந்து வரும் இந்திய இஸ்லாமியர்களை இந்த படம் எந்த வகையிலும் காயப்படுத்தவில்லை. அவர்களின் தொடக்கம் எது என்று இந்த படம் புரிய வைக்கும். மற்றபடி கமர்ஷியலான படம்தான் இது. வீரபாண்டிய கட்டபொம்மன், சிறை, மதராஸ்பட்டினம் போன்ற படங்களில் பிரிட்டிஷ்காரர்களை காட்டும்போது மத அடையாளங்கள் இல்லாமல் அவர்களை பிரிட்டிஷ்காரர்களாக மட்டுமே எப்படி ஏற்றுக்கொண்டார்களோ அதே போல் தான் அந்த படத்தை துருக்கியிலிருந்து நம் நாட்டை கைப்பற்ற வந்த அந்நியர்களாக எண்ணிதான் கதையை நான் எழுதியுள்ளேன். என்னை நம்பிய தயாரிப்பாளர்களுக்கு இதுவரை நஷ்டம் வந்ததில்லை. வீரவல்லால் மகாராஜா வரலாற்றை வெளியே கொண்டு வருவது எனக்கு பெருமை. உங்கள் அனைவரையும் Draupathi 2 திருப்திப்படுத்தும் என்று நம்புகிறேன் என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.